தான் பேசிகிட்டு இருக்கேன். என்ன கடுகு? ஆ, அருள் சிஸ்டர் அழுகுறாங்க. ஹரி, கடுகு ஏன்? ஹரி, அருள் சிரிக்கிறாங்க. உஷா, கடுகு நான் போயிட்டு வர. உஷா வெயிட் பண்ணுடா, உஷாமா வெயிட் பண்ணு. கடுகு வாங்கிட்டு போ. கடுகு, ஹரி நீங்கள் நல்லா நோட் பண்ணி பாருங்கள், எத்தனை புது ஐடி வந்திருக்கு, என்னைய பாருங்க ஐயோ அப்படி சொல்லி அழுகுறாங்க கடுகு. கடுகு நான் இருக்கும் வரை நீ லைவில் இரு அப்படிங்கிறாங்க நம்ம பாலு அண்ணா. கடுகு முடியலை அப்படின்னு சொல்கிறாங்க அருள். சிரிக்கிறாங்க. கடுகு உஷாக்கா வாங்க நானும் போகிறேன் பை அப்படிங்கிறாங்க. தம்பி போகாதீங்க போகாதீங்க கடுகு. உடனே நானும் வரேங்கிறீங்க, உடனே எஸ்கேப் ஆகுறீங்க. நாங்கள் விட மாட்டோம் சரியா? ஆமாம், யாராவது இருந்தால் என்னை கூட்டிகிட்டு போங்க எங்கேயாவது வெளிநாட்டுக்கு. அப்படியா? என்ன கடுகு அழுக அப்படிங்கிறாங்க. நீ தினு எங்கே போச்சு ஹரி அண்ணா அப்படிங்கிறாங்க அருள். வந்தாங்கப்பா, ஏதோ வேலை இருக்குது போல் போயிருச்சுன்னு நினைக்கிறேன். யாராவது இருந்தால் என்னை. ஓகே ஓகே உஷா, கடுகு நீ சேனலா அப்படிங்கிறாங்க உஷா. சிரிக்கிறாங்க அருள். தெரியவே ஹரி தெரியவே என்னது தெரியலை அருள் காணாமே தினுவ அப்படிங்கிறாங்க ஹரி. மகிமா கடுகு மாமா அப்படிங்கிறாங்க மகிமா. ஐயோ மாமாவா? மாமா மகி அப்படின்னு சொல்லி முழிக்கிறாங்க. ஓ கடுகு நம்ம அக்கா வீட்டுக்கு கூட்டிட்டு போங்க அப்படிங்கிறாங்க அருள். கடுகு உஷா அக்கா என்னால் தாங்க முடியல, நெஞ்சு வலிக்குது. எப்பா கடுகுக்கு நெஞ்சு வலிக்குதா? ஐயோ எல்லாரும் விக்ஸ் எடுத்து தடவி விடுங்கப்பா நம்ம கடுகு தம்பிக்கு. ஆமாம் மகிமா கடுகு I love you செல்லம் அப்படி. அதனால தான் நெஞ்சு வலிக்குதா? ஐயோ வேணாம் மாமா வேணாம், வேஸ்ட்டு. நாங்கள் அதெல்லாம் சமாளிச்சுக்கிருவார், நீங்கள் வேறு கவலைப்படாதீங்க. மகிமா கவனிச்சுக்கிருவாங்க உங்களை. கடுகு ஆமாம் ஹரி மகிமா வணக்கம் சொல்கிறாங்க ஹரி. மகிமா வேண்டாமே வேண்டாம் தைக்குளமே சிஸ்டர் அப்படிங்கிறாங்க கடுகு. மகிமா கடுகு மாமா அப்படின்னு சொல்லி பூவாக கொடுக்குறாங்க மகிமா. உஷா கடுகு நீ பயப்படாத, நான் நர்ஸு தான், நான் உன்னை காப்பாற்றுறேன். ஆ உஷா நர்ஸா? எனக்கு தெரியவே தெரியாதே உஷா. அப்படியா உஷா? ஓகே உஷா, இனிமேல் அக்காவுக்கு எதுனாலும் காய்ச்சல் மண்டவலினாலும் உஷாட்ட போயிடுவேன் நான். ஆமாம் உஷாக்கா சீக்கிரம் எனக்கு ஒரு மயக்க ஊசி போடுங்க, அது போதும் உஷாக்கா. யாரும் போக வேண்டாம் மகிமா அப்படின்னு சொல்லி சுற்றி சுற்றி பார்க்குறாங்க, அழுகுறாங்க. அழுகாதீங்க தங்கம் கடுகு அழுகாதீங்க. மகிமா தங்கச்சின்னு சொல்லிட்டேன்ல.
தாங்கப்பா கடுகு, அழுகாதீங்க. உஷா தான் இருக்கேன் அப்படின்னு சொல்லி சிரிக்கிறாங்க. கடுகு, அடே நான் பண்ணுடா, ஏன்டா என்னைய சித்திரவதை பண்ணுறீங்க அப்படிங்கிறாங்க கடுகு. மகிமா, கடுகு மாமா நீ என் உயிர் மூச்சு மாமா. அண்ணா ஓவராக ஓட்டுறீங்க பாவத்தை. மகிமா மகிமா சூப்பர். ஹரி, தண்ணீர் குடிச்சிட்டு வாங்க. தண்ணீர் குடிக்கணும் வெயில் காலத்தில். ஆமாம் ஹரி, குடிக்கணும். எங்கே நம்ம படிக்கலைன்னா எஸ்கேப் ஆயிடுவாங்களே எல்லாரும். ம். கடுகு. உஷா காத்திரு. உன்னது உஷா காந்த் திருத்தணி டைம் எனக்கு வேண்டிக்கோங்க அப்படிங்கிறாங்க உஷா. ஆ சரி சரி. உஷா எனக்காக திருத்தணியில் எனக்காக வேண்டிக்கோங்கன்னு சொல்கிறாங்க கடுகு. அருள், கடுகு ஏன் அப்படின்னு சொல்லி சிரிக்கிறாங்க. அருள், ஹரியண்ணா நீங்களுமா அப்படின்னு சொல்லி சிரிக்கிறாங்க. ஜாலியாக பேசுவோம்ப்பா, நல்லதே பேசுவோம்ப்பா. ஆமாம். உஷா, அப்படியா, கண்டிப்பாக வேண்டிக்கிறேன் கடுகு அப்படிங்கிறாங்க. எனக்கு சேர்ந்து வேண்டிக்கங்கப்பா உஷா. ஆமாம். அருள் அவங்க வீட்டில் தான் இருக்காங்க, வேலைக்கெல்லாம் போகலை, வீட்டில் தான் இருக்காங்க. ஆமாம். கடுகு நீ சேனலா அப்படிங்கிறாங்க உஷா. போயிட்டு வந்தேன் ஈவினிங் அப்படிங்கிறாங்க அருள். அருள், ஊசி மட்டும் போட்டாங்க அப்படிங்கிறாங்க. அப்படியா, மாத்திரை கொடுக்கலையா? பழனி எங்கிருந்தாலும் உள்ளே வரவும். ஆமாம். வாங்க அருள். போயிட்டு வந்தேன் ஈவினிங். ஓகே. கடுகு தம்பி வணக்கம் சொல்கிறாங்க நம்ம ஹிந்தி நடிகை கமலி. ஹிந்தியா அது என்னமா கன்னடமான்னு தெரியல. இப்போ பரவாயில்லையாடா காய்ச்சல் அருள்?